இறையேசுவில் இனியவர்களே, திருவருகை காலத்தின் மூன்றாம் ஞாயிறு மகிழ்வின் ஞாயிறாக கொண்டாடுகிறோம். மகிழ்வின் ஒளியை ஏற்றி இருக்கிறோம். கடவுள் நம் அனைவருக்கும் மகிழ்வை கொடையாக தரும்படியாக இந்த பலியிலே மன்றாடுவோம். இனியவர்களே, வழக்கம் போல ஒரு கேள்வியோடு தொடங்கலாம். மகிழ்வு எல்லாருக்கும் பொதுவானது, அப்படிதானா? மகிழ்ச்சி எல்லாருக்குடைய உடைமை, உரிமை, எல்லாருக்கும் பொதுவானது. ஆனால் எல்லாருக்கும் ஒரே காரியத்தில் மகிழ்ச்சி இருக்குமா? எல்லாருடைய மகிழ்ச்சியும் ஒரே மாதிரியானதா? இல்லை. வெரிதான், சூப்பர், ரொம்ப அருமையாக சொல்றீங்க. மகிழ்வு எல்லாருக்கும் பொதுவானது, ஆனால் எல்லாருடைய மகிழ்ச்சியும் பொதுவானது இல்லை. சிலருக்கு செல்வங்கள் இருந்தால் மகிழ்ச்சி, பணம் காசு இருந்தால் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. சிலருக்கு பணம் காசே தேவையில்லை, இருக்கிற மனுஷங்களோட சிரித்து பேசினா போதும். சிலருக்கு சாப்பாடு கிடைச்சா சந்தோஷம், வேலை இருக்க வேலை இல்லையா அதெல்லாம் பிரச்சனை இல்லை, சாப்பாடு கிடைச்சா சந்தோஷம். சிலருக்கு ட்ரெஸ் தான், வித விதமாக ஒவ்வொரு நாளும் போட்டுக்கிட்டே இருக்கணும். பாதணிகள், சிலருக்கு கா காலணிகள் வாங்குறதுல சிலருக்கு மகிழ்ச்சி, சிலருக்கு இந்த விலை உயர்ந்த பொருட்களை நான் வைத்திருக்கிறேன் என்பதை மற்றவருக்கு காட்டுவது மகிழ்ச்சி, மற்றவங்களோட வித்தியாசமாக வீடு கட்டுறதுல சிலருக்கு மகிழ்ச்சி, வாகனங்கள், ஒவ்வொரு விஷயத்திலும் அப்படிதான். அவன் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான மகிழ்ச்சி, ஆனால் மகிழ்ச்சி பொதுவானது. ஆமாம் தானே? ஆமாம். இந்த மகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லது பொதுவான மகிழ்ச்சி என்று ஒன்று இருக்குமா? பொதுவான மகிழ்ச்சி இருக்கும் என்று சொன்னால் அதை நாம் எப்படி கண்டுகொள்வது? பொதுவான மகிழ்ச்சி என்றால் எல்லாருக்குமே அந்த மகிழ்ச்சி பொதுவானதாக இருக்கும். அந்த மகிழ்ச்சியை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி இன்றைய வாசகங்கள் நமக்கு அருமையாக சொல்லி தருகிறது. இனியவர்களே, முதலில் மகிழ்ச்சி எல்லாருக்கும் பொதுவானது. எனவே மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள வேண்டும். மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை முதல்ல யோசித்து பார்ப்போம். முதல்ல மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறோம். அப்போ மகிழ்ச்சி நம்மகிட்ட இருக்கா இல்லையா? நான் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா என்கிட்ட மகிழ்ச்சி இருக்குதா இல்லையா? என்கிட்ட மகிழ்ச்சி இருந்துச்சுன்னா நான் என்ன சொல்லணும்? என்னுடைய மகிழ்ச்சியை நான் பெருக்கிக் கொள்ள வேண்டும் தான் சொல்லணும். மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னோம்னா என்ன அர்த்தம்? ஆ, இல்லை, என்கிட்ட மகிழ்ச்சி இல்லை. அப்போ பொதுவாக இந்த உலகத்தில் நம்ம மகிழ்ச்சியை தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம்னா நம்மகிட்ட மகிழ்ச்சி இல்லை. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் எவ்வளவு நேரம் மகிழ்ச்சியாக இருக்கிறீங்க? ஒரு குத்து மதிப்பாக சொல்லணும்னா எவ்வளோ நேரம் மகிழ்ச்சியாக இருப்பீங்க? சிரிக்கிறது இல்லை, மகிழ்வாக இருத்தல்னா அது நிலையானது. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் எவ்வளவு நேரம் நீங்கள் மகிழ்வாக இருப்பீங்க?
மகிழ்வாக இருந்திருக்குமானே யோசிக்கிறீங்களோ? ஆமாம். இனியவர்களே, அப்படியே குறிப்பிட்டு நம்ம சொல்லவே முடியல பாருங்க. அப்படியே நம்ம ஒரு கணக்கு போட்டு சிரிக்கிறதெல்லாம் சேர்த்து மகிழ்வுன்னு வச்சுட்டு நாலு பேர் திண்ண கிண்டல் அடித்தது எல்லாத்தையும் மகிழ்வுன்னு கணக்கு போட்ட பார்த்தா கூட அரை மணி நேரம் தாண்டுமான்னு தெரியல. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மணி நேரம், அப்படிதானா? அதை கடந்து பெருசாக நமக்கு மகிழ்ச்சியாக இருந்திருக்கிறோமோ அப்படின்னு பார்த்தா இல்லை. ஒரு நாளைக்கு நம்மால் ஒரு மணி நேரம் கூட மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லை. ஆனால் மகிழ்ச்சியை தேடி நம்ம அலைந்து கொண்டு இருக்கிறோம். அப்போ அந்த மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்வது? மகிழ்ச்சி எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும், எல்லாரிடமும் இருக்க வேண்டும். ஏனென்றால் அது பொது சொத்து. அந்த மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இன்றைய நாளில் நற்செய்தி வாசகம் அதற்கான பதிலை கொடுக்கிறது. நற்செய்தி வாசகத்திலே திருமுழுக்கு யோவான் திருமுழுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறார். எல்லாருக்கும் மீட்பு கொடுப்பதற்கான வாய்ப்பை கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது மூன்று விதமான மனிதர்கள் அவரிடம் ஒரு கேள்வி கேட்கிறார்கள். என்ன கேள்வி? மூன்று விதமான மனிதர், மக்கள், அடுத்து வரி தண்டுபவர்கள், படை வீரர்கள். மூன்றும் வேற வேற குரூப்பு. ஆனால் கேட்குற கேள்வி ஒன்று தான், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இனி அவர்களை, இதுதான் மகிழ்ச்சிக்கான அடித்தளம். மகிழ்ச்சிக்கான அடித்தளமே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான். இப்போ நான் இவ்வளவு நேரம் பேசினோம், மகிழ்ச்சி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்குன்னு சொன்னோம். ஏன் மகிழ்ச்சி எல்லாரும் பொதுவான, எல்லாருக்கும் பொதுவானது மகிழ்ச்சினா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான மகிழ்ச்சி எப்படி வருது? ஏனென்றால் ஒவ்வொருவருடைய எண்ணமும் வேறு வேறு விதமாக இருக்குது. பணம், பொருள், அல்ல பாதணிகள் அல்லது செல்போனு, வாகனங்கள்லாம் யோசிக்கிறோம் அப்படின்னா எதுக்கு? அதெல்லாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்கள். நான் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளக்கூடிய காரியமாக நினைப்பதனால் தான் நம்முடைய மகிழ்ச்சி இல்லை, அல்லது மகிழ்ச்சி வேறுபட்டு இருக்கிறது. மகிழ்ச்சி என்பது பெற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல, அது கொடுக்கக்கூடியது. ஒரு கிணற்றில் இருக்கிற நீர் போல, அது போக போக தான் மகிழ்ச்சி ஊறிக்கிட்டே இருக்கும். அப்ப இனியவர்களே, இந்த மகிழ்ச்சி என்பது பெற்றுக்கொள்வது என்கிற மனநிலையிலிருந்து கொடுப்பது என்கிற மனநிலைக்கு நம்ம மாற வேண்டும். அதனால்தான் மீட்பை பெற்றுக்கொள்ள வந்திருக்கிற மனிதர்கள் சொல்கிறார்கள், எங்களுக்கு எப்படி மீட்பு கொடுப்பீங்க, திருமுழுக்கு கொடுக்குறீங்களே, நாங்கள் மீட்க பெறுவோமான்னு கேள்வி கேட்கல, நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்குறாங்க. நீர் எங்களுக்கு திருமுழுக்கு கொடுத்து விடுகிறீர், அது மீட்பின் அடையாளம். ஆனா நாங்கள் மகிழ்ச்சியா இருக்கணும்னா இந்த மீட்பை நாங்கள் உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அப்ப யாரிடம் நான் என்ன செய்ய வேண்டும் என்கிற மனநிலை இருக்கிறதோ அவர்கள் மகிழ்ச்சியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு என்ன கிடைக்கும் என்று நினைக்கிற மனிதர்களுக்கு அந்த மகிழ்ச்சி நிரந்தரமாக இருப்பதில்லை. ஏனென்றால் பெற்றுக்கொள்ளக்கூடிய பொருட்கள் அனைத்துமே இழக்கக்கூடியது, இழந்து போகக்கூடியது. எனக்கு ஒரு அலைபேசி மகிழ்ச்சி கொடுக்கும் என்று சொன்னால் அதை விட ஒரு பெரிய மாடல் வந்துருச்சுன்னா இந்த அலைபேசியுடைய மகிழ்ச்சி என்ன செய்யும்? காணாமல் போய்விடும். ஒரு வாகனம் நான் வைத்திருக்கிறேன், அந்த வாகனத்தில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொன்னால் அதை விட நல்ல வாகனம் வந்தாலோ அல்லது அந்த வாகனம் பழுதுபட்டு போனாலோ என்னுடைய மகிழ்ச்சி உடைந்து போகிறது. அப்போ பெற்றுக்கொள்ளக்கூடிய எதுவுமே எனக்கு நிறைவான நிலையான மகிழ்ச்சியை கொடுத்து விடுவதல்ல. ஆனால் நான் கொடுக்கிற பொழுது பெறுகிற மகிழ்ச்சி எனக்கு மகிழ்ச்சி கொடுக்கும், நிறைவானதாக இருக்கும். எனவே நான் என்ன செய்ய வேண்டும் என்கிற பண்பை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு திருமுழுக்கு யோவான் மூன்று விதமான பண்புகளை சொல்கிறார். முதலில் என்ன?
முதலில் மக்கள் கேட்குறாங்க என்ன செய்யணும் அப்படிங்கிற பட்சத்தில், உங்களிடம் இருப்பதை கொடுங்கள். என்கிட்டயே ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைங்கிறதையாவது கொடுங்க. ஒன்றும் இல்லைங்கிறத எப்படி கொடுக்குறது? ஏன்ட்ட ஒன்றும் இல்லை, இன்னொருத்தட்டையும் ஒன்றும் இல்லை, வா நம்ம ரெண்டு சேர்ந்து சும்மா நடந்துட்டா வரும். ஒன்றே ஒன்றும் இல்லை, ஏன்ட்டே ஒன்றும் இல்லை, அப்புறம் என்ன சரி பேசிட்டா இருப்போம். அப்போ இல்லாதவர்களோடு இல்லாதவனாகி நான் பழகுகிறேன், குறைந்தபட்சம் உறவையாவது நான் உருவாக்கி கொள்கிறேன். உங்களிடம் அதிகமாக இருப்பதை கொடுங்கள். என்ற சோம்பேறித்தனம் தான் அதிகமாக இருக்குது, இன்னொருத்தனை கொடுங்க. யார்கிட்ட கொடுக்கறது? வேலை செய்யறவன்ட்ட கொடுத்தீங்கன்னா சோம்பேறித்தனம் என்ன செய்யும், உழைப்பாக மாறிட்டு போகுது. என்னிடம் எது அதிகமாக இருக்கிறதோ அதனை இன்னொருவரோடு பகிர்ந்து கொள்வது. இரண்டு உடை அதிகமாக இருக்கிறதா, உணவு அதிகமாக இருக்கிறதா, இன்னொருவரோடு கொடுங்கள். கொடுக்கிற பொழுது உங்களுடைய மகிழ்ச்சி கிடைக்கும். இரண்டாவது, வரி விதிக்கிறவர் உங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லியிருக்குதோ அதை தாண்டி செய்யாத. மற்றவர்கள் மீது உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, வரி வசூலிப்பதற்கான அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை தாண்டி செய்யாத. வரி வசூலிக்க வழக்கமாக என்ன செய்வாங்கன்னா, நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுக்கணும்னா ஆயிரத்தி நூறு அப்படின்னு சொல்லுவான். அவன் கொடுத்து தான் ஆகணும். கொடுக்கலன்னா அவன் என்ன செய்வான், அரசன்ட்ட போய் ஒரு வழக்கு போட்டோம்னா இவனை தூக்கி உள்ளே வச்சுருவாங்க. அதனால் அவன் எவ்வளோ கேட்டாலும் கொடுப்பாங்க. அப்போ உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கோ அதை மட்டும் செய், அதை தாண்டி போகாத. உங்களுக்கு தந்தைக்குரிய வேலை இருக்கிறதா, நீங்கள் தந்தைக்குரிய வேலையை மட்டும் பாருங்க. தாய்க்குரிய வேலையா, தாய்க்குரிய வேலையை மட்டும் பாருங்க. பிள்ளைகள் பிள்ளைகளுக்குரிய வேலை. பிள்ளைகள் நினைச்சக்கூடாது நீ என்ன என்ன பெற்று பெற்றுட்டீங்கன்னா பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி அப்பா அம்மா வேலையை பார்க்கக்கூடாது. பிள்ளைகள் பிள்ளைகளுடைய வேலையை பார்க்கணும். மாணவர்கள் மாணவருக்குரிய வேலையை, ஆசிரியர் ஆசிரியருக்குரிய வேலையை, சாமியார் சாமியாருக்குரிய வேலையை. உங்களுக்கு என்ன வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, என்ன பணி கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை செய்யுங்கள். அதில் ஒரு திருப்தி இருக்குது. அதை தாண்டி போகணும், எல்லாரும் எனக்கு கீழே வச்சுக்கிடணும்னு நினைக்கும் பொழுதுதான் பிரச்சனை வருது. அப்போ உங்களுக்கு எது நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதோ அதை நீங்கள் செய்யுங்கள். மூன்றாவது, படை வீரரை பற்றி கேட்கிற பொழுது அவர் சொல்லுகிறார், நீங்கள் யாரையும் அச்சுறுத்தாதீர்கள், யாரையும் பயம் காட்டாதீங்க. இப்போ உலகத்தில் இருக்க விஷயங்கள் என்ன, பயம் காட்டுறது. ஒருத்தனை பயம் காட்டி நான் சந்தோஷமாக இருந்துக்கிறேன். இரண்டாவது, எவர் மீதும் பொய் குற்றம் சுமத்தாதீர்கள், போதும் என்று திருப்திப்படுங்கள், நிறைவடையுங்கள். இந்த மூன்று பண்புகளை சொல்கிறார். இனி இவர்களை அச்சுறுத்தல், நமக்கு வந்து எப்பவுமே ஒரு ஒரு எண்ணம் இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம முந்திக்கிடணும், இல்லைன்னா நம்மளை என்ன செஞ்சிருவாங்க, அடிமையாக்கிடுவாங்க அப்படின்னு ஒரு எண்ணம் எப்பவுமே இருக்கும். ஆனால் அடிமையாக்குறதுல தான் மகிழ்ச்சின்னு சொல்லி என்ன செய்கிறோம், பல நேரங்களில் நம்முடைய அதிகாரத்தை உபயோகிக்க ஆரம்பிக்கிறோம். சின்ன பிள்ளைங்க அடம் பிடிக்கிறது கூட ஒரு அதிகாரம் தானே. நான் சொல்றது நடக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அப்பா அம்மா நம்மளோட சக்தி வாய்ந்தவர்கள், அவங்க பெரியவங்க, அவங்க கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க, அடம் பிடிச்சிருவோம். அடம் பிடிக்கிறது மூலமாவது நமக்கு தேவையான கிடைச்சிரும். ஸோ அது ஒரு விதமான அதிகாரத்தை வெளிப்படுத்து. அப்போ இந்த மனநிலையில் நமக்கு மகிழ்ச்சி கிடைச்சிருமா அப்படின்னா இல்லை. யோசிச்சு பாருங்க, ஒரு இந்த சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் இருக்காங்க நிறைய, அப்படிதானே? சின்ன பிள்ளைங்களோட நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னா நீங்கள் என்ன செய்வீங்க? ஏய் இங்கே வா சிரி அப்படின்னு சொல்லுவீங்களா?
சின்ன பிள்ளைங்க பக்கத்தில் போய் நீங்கள் சிரிப்பீங்க. அந்த சின்ன பிள்ளைக்கு சப்போஸ் அதுக்கு அம்பாரி போகணும்னு ஆசைப்படுதுன்னா நீங்கள் செய்வீங்க, உடனே கீழே படுத்தாவும், ஏறிக்க நான் தான் யானை உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னா தூக்குவீங்க, தூக்கி போடுவீங்க. அப்படி தானே? அது மூஞ்சில் அடிச்சிச்சுன்னா சிரிச்சுக்கிடுவீங்க. அந்த குழந்தையிடம் நீங்கள் அடிமையாக மாறினா தான் அந்த குழந்தையுடைய சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். அப்படித்தானா? அப்போ நான் பெற்றிருக்கிற குழந்தையிடமிருந்து நான் மகிழ்வை பெற்றுக்கொள்வதற்கு சின்ன வயசுல அடிமையாக மாறிக்கிறேன். ஆனால் அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ற போது ஒரு பத்து வயசு ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன செஞ்சிடும், எஜமானராக மாறிடுறோம். ஏய் போத இங்கே வா, உட்காரு, பேசக்கூடாது, வாயில கை சத்தம், அப்படித்தானா? அப்போ நீங்கள் அடிமையாக்கிட்டீங்கன்னா உங்கள் குழந்தை எப்படி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்? அதனால தான் சின்ன வயசில் சின்ன கை குழந்தையாக இருக்கும் பொழுது, அது ஒரு வயசு ரெண்டு வயசுல இருக்கும்போது உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு மகிழ்வாக தெரிந்தார்கள். இப்போ தொல்லையாக தெரிகிறாங்க. காரணம் என்னவென்றால் உங்களுடைய மகிழ்ச்சியை நீங்கள் அதிகாரத்தை பயன்படுத்துகிற பொழுது இழந்து விடுகிறீர்கள். ஆனால் அந்த குழந்தை அந்த மகிழ்ச்சியிடம் நீங்கள் அடிமையாக மாறுகிற பொழுது அந்த மகிழ்ச்சியை நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள். அப்போ நீங்கள் எதை கொடுக்கிறீர்கள்? நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அடிமையாக மாறணும். சந்தோஷம் வேணா கை ஏற்றியே ஆகணும். நான் ஒன்றை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய கை கீழே தான் இறங்கினான், நான் மேலே தான் கை வச்சிருப்பேன், கொடுனா கீழே விழ தான் செய்யும். பெற்றுக்கொள்வதற்கு என்னுடைய கைகள் கீழே இறங்கித்தான் இருக்க வேண்டும். அப்போ மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்வதற்கு நான் இறங்கி போய் தான் ஆக வேண்டும். நான் மேலாதிக்கம் செய்து செலுத்துவேன், அதில் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கப் போவதில்லை, நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கப் போவதில்லை. அப்போ யாரையும் அச்சுறுத்தாதீர்கள், அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்காது. இரண்டாவது, பொய் குற்றம் சுமத்தாதீர்கள். எதுக்கு பொய் குற்றம் சுமத்தணும்? அப்போ உண்மையை திரித்து பேசுகிறோம். உண்மையை திரித்து பேசும்போது என்ன ஆகுது அப்படின்னா அது எனக்கே வஞ்சனையாக மாறிடுது. ஒரு நாள் அழகாக ஒரு பழமொழி சொல்வார்கள், பொய் சொல்லி மாட்டிக்கொள்வது மாட்டிக்கொள்வது பொய் சொல்லி தப்பித்துக் கொள்வதை விட உண்மை சொல்லி மாட்டிக்கிறது மேல். பொய் உங்களை சிக்க வைக்கும், உண்மை உங்களுக்கு விடுதலை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எதுக்கு பொய் சொல்லிட்டு இருக்கு? உண்மையை சொல்லிட்டு போயிட்டே இருப்போம், முடிஞ்சு போச்சு. இதுதான் செய்யணும், இதான் செய்கிறோம், அவ்வளோதான். அதை கடந்து ஒன்றும் இல்லை. அடுத்து நீங்கள் மூணாவது விஷயம், போதும் என்று மனமே கொண்டிருங்கள். போதும்னு நினச்சிட்டாலே மற்ற ரெண்டு விஷயமே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்போ முதலில் நான் என்ன செய்ய வேண்டும்? என்னிடம் இருப்பதை கொடுக்க வேண்டும். என்னுடைய நிலையை கடந்து நான் என்ன செய்ய வேண்டாம், தேவையில்லாமல் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மூன்றாவது, எவரையும் அச்சுறுத்தவோ எவர் மீது பொய் குற்றம் சுமத்தவோ நான் செய்யாமல் திருப்திப்படுவது நல்லது. அடுத்து நான் என்ன செய்ய வேண்டும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு? ஏனென்றால் இந்த காரியத்தை எல்லாம் செய்கிற பொழுது ஒவ்வொரு மனிதருக்கும் தனித்தனிப்பட்ட விதத்தில் மகிழ்ச்சி கிடைக்கிறது. தனித்தனிப்பட்ட விதத்தில் மகிழ்ச்சி கிடைக்கிறது. பொதுவான மகிழ்ச்சி என்று ஒன்று இருக்கிறதா? இருக்கிறது. அல்லது நான் பெற்றுக்கொள்கிற மகிழ்ச்சியை எப்பொழுதுமே என்னால் பெற்றுக்கொள்ள முடியுமா? எப்பொழுதுமே காத்துக்கொள்ள முடியுமா? அதற்கு வழி இருக்கிறதா? இருக்கிறது. என்ன வழி இருக்கிறது? இரண்டாம் வாசகம் நமக்கு சொல்லித் தருகிறது. பிலிப்பியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் நான்காம் அதிகாரம் நான்காவது இறைவார்த்தை. எப்பவுமே நீங்கள் என்ன செய்யணும்? மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிடணும். ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழுங்கள், மீண்டும் சொல்லுகிறேன் மகிழுங்கள். இனியவர்களே, என்னுடைய மகிழ்ச்சியை நான் எப்படி நிலைப்படுத்திக் கொள்வது? என்னுடைய மகிழ்ச்சியை எப்படி நான் காலகாலத்திற்கும் கொண்டு செல்வது? என்னுடைய மகிழ்ச்சியை ஆண்டவருக்குரியதாக மாற்றிக்கொள்கிற பொழுது, அல்லது ஆண்டவரில் நான் அந்த மகிழ்ச்சியை கண்டுகொள்கிற பொழுது என்னுடைய மகிழ்ச்சி எப்பொழுதுமே நிலைத்திருக்கும். கடவுள்கிட்ட நம்ம நம்ம மகிழ்ச்சியாக இருக்க முடியுமா?
ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கிடுமே, இப்போ சின்ன பசங்க இருக்கிறாங்க, காலேஜ் படிக்கிற பசங்க இருக்காங்க, அதுக்கடுத்து இளைஞர்கள், ஒவ்வொரு பருவத்தினர் இருக்கிறாங்க. அந்தந்த பருவத்தினர் தங்களுக்குள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க, அப்படித்தானா? குழந்தைங்க அவங்களுக்குள்ள மகிழ்ச்சியாக இருப்பாங்க. குழந்தைங்க ஆசிரியரோட மகிழ்ச்சியாக இருப்பாங்களா? பெரும்பாலும் இருக்க முடியாது. சரியா? பெற்றோரோட மகிழ்ச்சியாக இருப்பாங்களா? கேள்விக்குறி. எப்போவாவது ஒரு ஃபங்க்ஷன் அன்னைக்கு சிரிச்சுக்கிடுவாங்க, அதுக்கடுத்து எல்லா நேரமும் சிரிச்சோன்னா ரெண்டு அடி போட்டு வேலையை பாருன்றுவாங்க, அப்படித்தானா? அப்போ நம்முடைய வயதை ஒத்தவர்களோடு நம்மளால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். கடவுளோடு மகிழ்ச்சியாக இருக்க முடியுமா? ஆனால் பவுலடிகளார் சொல்கிறார், நீங்கள் ஆண்டவரோடு இணைந்து மகிழ்ச்சியாக இருங்கள், மீண்டும் கூறுகிறேன் மகிழ்ச்சியாக இருங்கள். அப்போ யார் கூட மகிழ்ச்சியாக இருப்போம்? குழந்தைகள் யார் கூட மகிழ்ச்சியாக? இப்போ ஆசிரியர் கூட மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. ஆனால் அந்த ஆசிரியர் எப்பவுமே ஜோக்கு சொல்லிக்கிட்டு பசங்களோட ரொம்ப ப இப்போ பிள்ளைகளோட பிள்ளைகளாக மாறினா அந்த ஆசிரியரோட பிள்ளைங்க மகிழ்ச்சியாக இருப்பாங்களா? இருப்பாங்க. பெற்றவங்க எப்பவுமே ரொம்ப ஃப்ரீ மைண்டடாக ஃப்ரெண்ட்லியாக பழகுறாங்கன்னா மகிழ்ச்சியாக இருப்பாங்களா? இருப்பாங்க. அப்போ நான் யாரோடு வயது மூத்தவரோடு பழகினாலும் அவர்கள் என் நிலைக்கு இறங்கி வருவார்கள் என்று சொன்னால் அவர்களோடு மகிழ்ச்சி கொண்டாடுவதற்கு பிரச்சனை இல்லை. அப்போ கடவுளோடு மகிழ்ச்சி கொண்ட மகிழ்வு கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் கடவுள் என் நிலைமைக்கு இறங்கி வராரா? வராரா? வராரு. என்னை விட அதிகமாக இறங்கி போகிறார். சரியா? இதே பிலிப்பியர்ல தான் கடவுள் சொல்கிறார், கடவுள் நிலையில் இருக்கிறவர் மனித நிலைக்கு ஒப்பானார், அடிமையாக மாறினார். அப்படின்னு அர்த்தம்? நம்மிடமிருந்து அவர் மகிழ்ச்சி பெற்றுக் கொள்வதற்கு இறங்கி வருகிறார். கிறிஸ்து பிறப்பு காலம் அதான் சொல்கிறது, கடவுள் நம் நிலைக்கு இறங்கி வருகிறார். ஆனால் இன்றைய முதல் வாசகம் அதை விட ஒரு அருமையான ஒரு பண்பை நமக்கு சொல்லி தருகிறது. செப்பனியா நூல் மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு ஆகிய இறை வார்த்தைகள். ஆ சீயோனை அஞ்ச வேண்டாம், சோர்வடைய வேண்டாம், உன் கடவுளாகிய ஆண்டவர் நடுவில் இருக்கிறார், அவர் மாவீரர், மீட்பளிப்பவர். உன் பொருட்டு அவர் கடவுள் மகிழ்ந்து களி கூறுவார். ரெண்டாவது அடுத்த லைன், தம் அன்பினால் புத்துயிர் அளிப்பார், உன்னை குறித்து மகிழ்ந்து ஆடி பாடுவார். இனியவர்களே, இதனால் தான் பவுலடிகளார் சொல்கிறார், நீங்கள் ஆண்டவரோடு இணைந்து மகிழுங்கள், மீண்டும் கூறுகிறேன் மகிழுங்கள் என்று. ஏனென்றால் கடவுள் என்னை குறித்து மகிழ்கிறார், கடவுள் என்னை ஏற்றுக்கொள்கிறார். அவர் வெறுமனே சந்தோஷப்படல, மகிழ்ந்து ஆடுகிறார், மகிழ்ந்து ஆடி பாடுவார். அப்படின்னா நான் ஆண்டவரோடு இணைந்து எப்படி மகிழ முடியும்? ஏன்னா கடவுள் என் கூட சேர்ந்து சந்தோஷப்பட ஆசைப்படுகிறார். நான் சந்தோஷப்படுறேனோ இல்லையோ, அவர் என்னை குறித்து மகிழ்கிறார், மகிழ்ந்து களி கூறுகிறார், ஆடி பாடுகிறார். எனவே தான் பவுலடிகளார் சொல்கிறார், அந்த ஆண்டவரோடு எந்த ஆண்டவர் உன்னை குறித்து மகிழ்கிறாரோ, எந்த ஆண்டவர் உன்னை குறித்து மகிழ்ந்து ஆடி பாடுகிறாரோ அவரோடு இணைந்து நீங்கள் மகிழுங்கள். மீண்டும் கூறுகிறேன், மகிழுங்கள். நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் அவ்வளவுதான்.
திருமுழுக்கு யோவான் சொல்வது போல இந்த உலகத்தில் நாம் செய்ய வேண்டிய காரியங்களை செய்வோம். நம்மகிட்ட இருக்கிறத கொடுப்போம். நம்முடைய நிலைமையை தாண்டி தேவையில்லாமல் போக வேண்டாம், அடுத்தவங்களை அச்சுறுத்த வேண்டாம், அடுத்தவங்களை என்ன செய்ய வேண்டாம், பொய்க்குற்றம் சாட்ட வேண்டாம், திருப்திப்பட்டவங்களை. இது நமக்குள்ள செய்ய வேண்டிய விஷயங்கள். கடவுளோடு இணைந்து நாம் எதை செய்ய வேண்டும்? மகிழ்ச்சியை கடவுளில் வெளிப்படுத்த வேண்டும். இந்த மகிழ்ச்சியை கடவுளில் எப்படி வெளிப்படுத்துவது? எப்படி வெளிப்படுத்துவது? மறுபடியும் பிள்ளைங்கிட்டே போவோம். ஒரு சின்ன குழந்தை ஒரு ஓட்ட போட்டியில் பரிசு வாங்கிருச்சு, ஒரு டம்ளர், சரிங்களா? ஒரு டம்ளர் தான் வாங்கியிருக்கு, சரிங்களா? அந்த பரிசை கொண்டு வந்து அப்பா அம்மாட்ட காட்டிட்டு என்ன சொல்லுவோம்? நான் ஓட்ட போட்டியில் ஜெயிச்சிட்டேன், ரெண்டே ரெண்டு பிள்ளைய கூட ஓடி இருக்கலாம், சரிங்களா? ரெண்டு பிள்ளையில மொதல் பரிசு கிடச்சிருக்கும். ஆனால் அந்த டம்ளரை குறித்து அது ரொம்ப அவர் பயங்கரமாக சந்தோஷப்படும். எப்போ அதனுடைய சந்தோஷம் அதிகமாகும்? அப்பா அம்மாவும் அப்படியா, வெரி குட், சூப்பர் அப்படின்னு சொல்லி ஒரு கை தட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிள்ளையோட சந்தோஷம் அப்படியே முழுமையடைஞ்சிடும். அப்போ நான் பெற்றுக்கொள்கிற இந்த மகிழ்ச்சியை இந்த உலகத்தில் தனித்தனி விதத்தில் என்னுடைய நிலைக்கு ஏற்றவாறு, என்னுடைய வாழ்க்கைக்கு ஏற்றவாறு நான் தனிப்பட்ட முறையில் அடைந்திருக்கிற அந்த மகிழ்ச்சியை ஆண்டவரிடம் கொண்டு போயிட்டு பார்த்தீங்களா, இன்னைக்கு நான் எவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கேன் பார்த்தீங்களா அப்படின்னு கடவுள்கிட்ட கொடுத்தோம்னா கடவுள் நிச்சயம் நம்ம பாராட்டுவார். அவர் ஏற்கனவே நம்மை குறித்து ஆடி பாடி கொண்டிருக்கிறார். நம்முடைய பாராட்டை பார்த்தோம், ஏ என் பிள்ளை சூப்பராக பாடிட்டான் அப்படின்னு சொல்லி நிச்சயவாரு. கடவுள் மகிழ்கிற பொழுது நம்முடைய மகிழ்வு நிறைவடைகிறது. எனவே இனியவர்களே, இந்த மகிழ்வின் வாரத்தில் நாம் செய்ய வேண்டிய காரியம் இதுதான். அடிப்படை விதத்தில் உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அந்த காரியத்தை செய்து மகிழ்வை நேர்மறையாக சம்பாதித்துக் கொள்ளுங்கள். அந்த நேர்மறையாக சம்பாதித்துக் கொள்கிற அந்த மகிழ்வை ஆண்டவரிடம் கொண்டு வாருங்கள். ஆண்டவரோடு இணைந்து அந்த மகிழ்வை கொண்டாடுங்கள். ஆண்டவர் அந்த மகிழ்வை நிறைவாக்குவார்.